ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தீபாவளி எல்லாருமே நல்லா செலிப்ரேட் பண்ணிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். மழையும் பார்த்தீங்க அப்படின்னா செம்மையாக பெஞ்சிட்டு இருக்கு. ஸோ பெரம்பலூரில் நல்லா மழை பெஞ்சிட்டு இருக்கு. இப்போ உங்கள் ஊரில் மழை பெய்யுதா அப்படின்னு கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மழைக்காலம் ஆரம்பிச்சாவே துணி காய வைக்கிறது ரொம்ப கஷ்டம். பட் தூக்கி போடுற மத்தாப்பு கம்பி இருந்தால் போதும், ஈஸியாக கொஞ்சோண்டு இடத்துல துணி காய வச்சிடலாம். எப்படின்றத பார்த்துடலாம். Welcome to 3 days 3 topics. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். டிப் நம்பர் 1, ஃபர்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இந்த 50 சென்டிமீட்டர் கம்பி மத்தாப்பு இருக்கு பார்த்தீங்களா, அந்த இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா அழகான ஒரு டப்பாவில் வந்து போட்டு கொடுத்துருப்பாங்க. அந்த டப்பாவை தூக்கி போட மனசே வராது. ஸோ அந்த டப்பா தான் எடுத்து வச்சிருக்கேன். எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா மழையில் நசுங்கி காஞ்சு போய் அது ஒரு வித்தியாசமாக எல்லாம் ஒரு ஒரு ஷேப்லேயும் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் கண்டுக்காதீங்க. எடுத்து வச்சிருந்தீங்க அப்படின்னா மறக்காம அதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அதை வந்து எடுத்துட்டு அடுத்தது ஒரு ஷூ பாக்ஸ் எடுத்திருக்கேன். அந்த ஷூ பாக்ஸ்க்குள்ளே போகிற மாதிரி அந்த மத்தாப்பு அந்த பாக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை அழகாக வந்துட்டு நைஃபோ இல்லை வந்துட்டு சிசர் வச்சோ அழகாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சைஸில் கட் பண்ணி எடுத்து வச்சிட்டேன். இந்த ஷூ பாக்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா பல நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்தது. அதனால் வந்து இதை கொஞ்சம் பட்டி டிங்கரிங்லாம் பார்த்து செலோ டேப்லாம் போட்டு இந்த மாதிரி ஒட்டி கொஞ்சம் வந்து சைஸ் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். அடுத்தது இந்த குட்டி மத்தாப்பு குச்சி இருக்குது பார்த்தீங்களா, அந்த மத்தாப்பு குச்சி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நான் எப்படி வளைச்சு காமிச்சிருக்கனோ அதே மாதிரியே வளைச்சிக்கோங்க. அது எந்த ஷேப்புன்னு எனக்கு தெரியல, அந்த மாதிரி ஒரு ஷேப்பில் வந்து வளைச்சிக்கோங்க. இந்த சைடு இந்த சைடு ஒரே மாதிரி இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுக்குள்ளேயே விட்டு இதுக்குள்ளேயே விட்டு அப்படியே அந்தரங்கத்தில் வந்து தொங்க விட்டு மேலே வந்துட்டு அந்த மூடி போடுற இடத்துல வந்துட்டு ரெக்க மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த இடத்துல வந்து லாக் பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னா நம்மளோட பேங்கிள் பாக்ஸ் வந்து சூப்பராக ரெடி ஆகிடும். இதை வந்து நீங்கள் க்ளோஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இதில் நீங்கள் எப்படியும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 4 டஜன் வளையல் வரைக்கும் நீங்கள் வந்துட்டு ஸ்டோர் பண்ணி ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஒரு பேங்கிள் லவராக இருந்தீங்க அப்படின்னா அப்படியே விதவிதமாக கலர் கலராக பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒரு பாக்ஸ்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் 2 ரோ வந்து நீங்கள் வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். அதாவது நான் வந்து நட்ட நடுவில் வந்து போட்டு வச்சிருக்கேன்னா நீங்கள் வந்து அப்படி அழகாக அந்த பக்கமும் இந்த பக்கமும் வந்துட்டு பிரிட்ஜ் மாதிரி போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு 8 டஜன் வளையல் வந்து ஒரு பாக்ஸில் வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இல்லைப்பா அவ்வளோ வளையெல்லாம் என்கிட்ட இல்லை, ஒன்று தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒன்றை மட்டும் வச்சுட்டு இந்த சைடில் கேப் இருக்குது பார்த்தீங்களா, நம்ம தான் ஒரு கேப்பை கூட விட்டு வைக்க மாட்டோமே, அந்த கேப்பில் நெயில் பாலிஷ் ரிமூவர் அது இது என்னென்னலாம் இருக்கோ அதெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி ஒன்று மேலே ஒன்று தூக்கி வச்சு கூட நீங்கள் வந்து ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். நிறைய வச்சுருக்கீங்க அப்படின்னா ஒரு 15 செட்டு வச்சுருக்கீங்கன்னா ஒரு 4 பாக்ஸ் வச்சுட்டிங்க அப்படின்னா எல்லா வளையலையும் நீங்கள் அழகாக வந்துட்டு ஆர்கனைஸ் பண்ணி வைக்கலாம். இது எடுக்கிறதும் சிம்பிள், அதே மாதிரி திருப்பி யூஸ் பண்ணுறதும் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கேயாவது குப்பையில் தூக்கி போட்டிருந்தாலும் தேடி கண்டுபிடிச்சி ஓடி போய் எடுத்துகிட்டு வந்துருங்க. டிப் நம்பர் 2, வீடியோ வாய்ஸ் ஓவரில் இடையில கறக்கு முறக்குன்னு ஒரு சத்தம் கேட்கும், எலி குறிக்கிற மாதிரி. அது வேறு யாரும் கிடையாது, தீபாவளிக்கு செஞ்ச பலகாரத்தை தான் என் பொண்ணு பக்கத்தில் உட்காந்து சாப்பிட்டுட்டே இருக்கா, அதை கண்டுக்காதீங்க. அடுத்ததான் வந்து தூக்கி போடுற அந்த கலர் தீக்குச்சி இருக்குது பார்த்தீங்களா, அந்த தீக்குச்சி பாக்ஸ் எடுத்துக்கோங்க. அதுக்கும் பட்டி டிங்கரிங்லாம் பார்த்துட்டு அந்த சைடில் ஒரு சைடில் மட்டும் இந்த மாதிரி செல்லோ டேப் போட்டு நல்லா வந்துட்டு செக்யூர் பண்ணிக்கோங்க. அப்புறம் உங்கள் வீட்டில் நார்மலாக யூஸ் பண்ணுற தீக்குச்சி இருக்குது பார்த்தீங்களா, அந்த சின்ன டப்பாலாம் வாங்கி வச்சிருப்பீங்களே, அது எல்லாத்தையும் தூக்கி இந்த பெரிய டப்பாக்குள்ளே போட்டு வச்சுட்டு நீங்கள் வந்து யூஸ் பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஒரு பெரிய பாக்ஸில் இருக்கிற எல்லா குட்டி பாக்ஸில் இருக்க தீக்குச்சியும் போட்டு வச்சுட்டு ஸ்டோர் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் நார்மலாக யூஸ் பண்ணுற தீக்குச்சியை விட அது அப்படி பட்டனே பற்றிக்கிட்டே எரியும். அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக பவராக இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்பை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். மழை காலம் வந்துருச்சு, ஸோ கண்டிப்பாக வந்து எல்லா தீக்குச்சியும் வந்து நமுத்து போயிடும். அந்த மாதிரி டைமில் நீங்கள் இந்த மாதிரி பட்டாசோட அந்த பாக்ஸை வந்து யூஸ் பண்ணீங்க அப்படின்னா அப்படி பட்டோன்னே அப்படியே டபார்னு பற்றிக்கும். அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப பவராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் 3, மழை காலம் ஆரம்பிச்சிருச்சு. சேரில் பாதி துணி, கட்டிலில் பாதி துணி, கதவுல பாதி துணி, இந்த மாதிரி நிறைய துணி போட்டு வச்சிருப்போம். பட் துணி வந்துட்டு ஸ்பேஸ் ரொம்ப வந்துட்டு அடைக்கும். அதெல்லாம் யூஸ் பண்ணாமல் இருக்கிறதுக்கு ரொம்ப கம்மியான இடத்துல நிறைய துணி எப்படி காய வைக்கிறதுன்னா ஒரு சிம்பிளான டிப் வந்து பார்க்க போகிறோம். அந்த 50 சென்டிமீட்டர் மத்தாப்பு குச்சியை தான் தேடி கண்டுபிடிச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதை அப்படி வந்து சிமெண்ட் தரையில் போட்டு 4 தட்டு மண்டையில் தட்டிங்க அப்படின்னா அதெல்லாம் பொல பொலன்னு கொட்டிடும். ரெண்டு டைப்பில் வந்து ஹேங்கர் வந்துட்டு செய்ய போகிறோம். ஒன்று வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்படி அரைக்குறையாக இருக்கிற மாதிரி ஒரு ஹேங்கர் வந்து ட்ரை பண்ணி வச்சுக்கோங்க. இது எதுக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த துண்டு காய வைக்கிறதுக்கு, பேண்ட் அரேஞ்ச் பண்ணி வைக்கிறதுக்கு, பேண்ட்டை காய வைக்கிறதுக்கு, ஜென்ஸோட பேண்ட்டு, ஜீன்ஸ் அதெல்லாம் காய வைக்கிறதுக்கு இந்த மாடல் ஹேங்கர் வந்துட்டு பர்ஃபெக்டாக மேட்சாக இருக்கும். அதுக்கப்புறம் நார்மலாக நம்ம எப்போதும் யூஸ் பண்ணலாம் ஹேங்கர், அந்த ஹேங்கர் தான். ஆக்சுவலாக அந்த ஹேங்கர் இப்படி தான் செய்ய போனால் அது பத்தலை. சரி ஓகே இந்த ஹேங்கரும் நல்லா தான் இருக்கே அப்படின்றதுக்காக அதை அப்படியே விட்டுட்டேன். அடுத்தது நம்ம நார்மலாக எப்போதும் செய்கிற ஹேங்கர் தான். இதை இந்த மாதிரி வந்து மடித்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி 2 மாடல்ஸில் வந்துட்டு நம்ம வந்து ஹேங்கர் வந்து ரெடி பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா ஒரு குட்டி கயிறு கம்பி கட்டி விட்டுட்டிங்க அப்படின்னா ஒரு 10லேருந்து 15 துணி வரைக்கும் காய வச்சுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து ஃபஸ்ட்டு மழை பேஞ்சிட்ருக்கு, நல்லா பேஞ்சிட்ருக்கு. இதில் வந்து துணி வந்து ஒரு ரோ ஃபுல்லாக நான் வந்து காய வச்சிருக்கேன். இப்போ அந்த துண்டு அதுக்கப்புறம் அந்த பனியன் எல்லாத்தையும் எடுத்துட்டோம்னா நமக்கு அவ்வளோ ஸ்பேஸ் வந்துட்டு நமக்கு வந்து கிடைக்கும். இதே மாதிரியே நீங்கள் ஹேங்கரில் எல்லாம் மாட்டி விட்டுட்டீங்க அப்படின்னா கம்மியான இடத்துல அவ்வளோ துணி வந்து நீங்கள் வந்துட்டு காய வச்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் சீக்கிரமாக துணி வந்து காஞ்சிரும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஹேங்கர் டைப்பில் வந்து நீங்கள் இந்த மாதிரி ஷூ, குழந்தைங்களோட ஷூ, செப்பல் அது மாதிரி எதுவுமே நீங்கள் வந்துட்டு காய வச்சுக்கலாம். ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஒரு 10 பீஸ் ஒரு பாக்ஸில் எப்படி 5 இருக்கும், நீங்கள் எப்படி 2 பாக்ஸ் வாங்கினீங்கன்னா 10 ஹேங்கர் செஞ்சு வச்சுக்கோங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் 4. அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். அது குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டிப் தான். இப்போ ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கிறது தான். இது வந்து அந்த அந்த கலர் தீக்குச்சிலாம் கொடுத்துருப்பாங்கல்ல, அந்த பாக்ஸ்லாம் தூக்கி போடவே மனசு வராது. அவ்வளோ அழகாக பட்டு சேலை மாதிரி இருக்கும், தூக்கி போட மனசே வராமல். அந்த பாக்ஸ் வச்சு தான் ஒரு ஆர்கனைசர் வந்துட்டு பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த பில்டிங் ஸ்ட்ராங்காக இருந்தால் என்ன பண்ணுறது, பேஸ் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும் இல்லையா? அதனால் அந்த பேஸ் மட்டத்தை ஸ்ட்ராங் பண்ணுறதுக்காக எப்படி பில்டிங்க்கு கம்பி வைப்போமோ அதே மாதிரியே நான் வந்துட்டு இந்த கம்பிக்கு பதிலாக ஐஸ் குச்சி நான் வந்து வச்சுக்கிறேன். ஐஸ் குச்சி உங்ககிட்ட இல்லை அப்படின்னா அந்த மத்தாப்பு குச்சி கிடையாது, அந்த தீக்குச்சி இருக்குல்ல, கலர் தீக்குச்சி, இந்த மரம் இது இருக்குமே, அதை கூட நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரி ஓரம் ஃபுல்லாக நீங்கள் வந்து ஒட்டி வச்சுக்கலாம். ஃபெவிகால் போட்டிங்கன்னா பர்ஃபெக்டாக இருக்கும். என்கிட்ட ஃபெவிகால் இல்லாத காரணத்தினால நான் டபுள் சைட் டேப் போட்டு ஒட்டிக்கிறேன். ஒட்டி முடிச்சது பேஸ்லேயும் நல்லா வந்து 3 லேயராக போட்டு ஒட்டிக்கோங்க. ஒட்டிட்டு இந்த கார்னர் எல்லாம் சிலோ டேப் போட்டு நல்லா செக்யூர் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா இந்த எண்ட்லேயும் இந்த எண்ட்லேயும் ஃபெவிகால் அப்ளை பண்ணிவிட்டு அப்படி சக்குன்னு ஒட்டிட்டீங்க அப்படின்னா நமக்கு சூப்பரான ஒரு பிகி பேங்க் வந்துட்டு ரெடி ஆகிடும். இந்த மணி பேங்க் அப்படின்னு சொல்லலாம். இதை வந்து பார்த்திங்க அப்படின்னா குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப லைக் பண்ணுவாங்க. இது வந்து மேலே மட்டும் பார்த்திங்க அப்படின்னா கேப் இருக்கும். அப்படி அழகாக உங்களோட காயின்ஸ், அதுக்கப்புறம் இப்போ ரூபாய் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து போட்டு வச்சுக்கலாம். அதை செஞ்சு மட்டும்தான் கொடுத்தேன். நம்ம தான் கோடு போட்டால் ரோடே போடுவாங்க நம்ம பிள்ளைங்க எல்லாமே. இது மாதிரி இதை வச்சுக்கோ பாப்பா அப்படின்னு கொடுத்தேன். அடுத்த நிமிஷமே கீழே போய் வெட்டி உட்காந்து புக்கில் இருக்கிற திங்ஸ் எல்லாத்தையும் ஒட்டி இந்த மாதிரி ஒரு ஓஷன் தீமில் வந்து ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ க்யூட்டாக இருக்குது. ஸோ நான் திருப்பியும் சொல்கிறேன், லைட்டாக அவங்களோட க்ரியேட்டிவிட்டி அப்படி டச் பண்ணி விட்டீங்க அப்படின்னா போதும், அப்படியே சூப்பராக வந்து ரெடி பண்ணிடுவாங்க. இது வந்து அந்த கிண்டர் ஜாயில் வர பொம்மை, அதுலேயுமே அந்த மாதிரி காயின்ஸ் வந்து வச்சு என்கிட்ட கொடுத்துருந்தாங்க. ஸோ அதையும் வந்து போட்டு பார்த்தேன். இது மாதிரி உங்கள் குழந்தைங்களும் செஞ்சு கொடுங்க, ரொம்ப ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க.
Tip number 5, last but not least. இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு பேப்பர் கப் தான் நான் வந்து எடுத்திருக்கேன். ஃபுல் பேப்பர் கப் நமக்கு தேவையில்ல. அந்த அடி கொண்டை இருக்குது பார்த்தீங்களா, அந்த கொண்டை மட்டும் தான் நமக்கு தேவை. அதை மட்டும் அழகாக அப்படியே ஷேப் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்தது இதில் என்னடா பட்டாசு யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு தானே பார்க்குறீங்க. இந்த பம்பரம்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஸ்பின்னர் அப்படின்னு சொல்லுவாங்க, டான்சிங் ஸ்பின்னர். அதை வந்து முடிஞ்சதுக்கப்புறம் அந்த மாதிரி அழகாக கோப்பை கோப்பையாக குப்பி குப்பியாக வந்து கீழே குப்பையில் கிடந்தது. ஸோ அந்த குப்பையை வந்து தேடி கிளறி எடுத்து இந்த மாதிரி 5 பீசஸ் வந்து எப்படியோ தேடி கண்டுபிடிச்சி எடுத்துட்டேன். அது மேலே எல்லாத்துலேயும் இப்படி அழகாக வந்துட்டு ஹோல் வந்து போட்டு வச்சுக்கோங்க. ஷார்ப்பான ஒரு ஆப்ஜெக்ட் வச்சு நல்லா வந்து ஹோல் போட்டு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு எலாஸ்டிக் ஒயர் எடுத்துக்கோங்க. எலாஸ்டிக் ஒயர் எடுத்துகிட்டு பீட் நான் வந்து எடுத்திருக்கேன். நம்ம வந்து பிரேஸ்லெட் சேல் பண்ணுறதுனால நம்மக்கிட்ட நிறைய பீட்ஸ் வந்து இருந்தது. அதனால் நான் பீட்ஸே எடுத்துக்கிட்டேன். சப்போஸ் உங்ககிட்ட பீட்ஸ் இல்லை அப்படின்னா மணி எடுத்துக்கலாம், அப்படி இல்லைனா ஸ்ட்ரா எடுத்துக்கலாம், அப்படி இல்லைனா பேப்பரை ரோல் பண்ணி கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. நம்மளோட கிரியேட்டிவிட்டி தான் எல்லாமே. அடியில் ஒரு பீட் போட்டு இந்த மாதிரி செக்யூர் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா இந்த மாதிரி கலர் கலர் பீட்ஸாக நான் வந்து ஒரு ரோலை வந்து ஒரு 25 பீட் வந்து ரெடி பண்ணி வச்சிருக்கேன். இதே மாதிரியே நீங்கள் நிறைய வந்து சேர்த்து வச்சிருந்தீங்க அப்படின்னா அழகாக நீங்கள் வந்துட்டு ஒரு விண்டோ ஸ்க்ரீன் கூட ரெடி பண்ணலாம். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ அந்த பேப்பர் கப்பில் பஞ்சிங் மிஷின் வச்சு ஹோல் போட்டுட்டு இன்னொரு பீடை வந்து உள்ளே விட்டுட்டு அதுக்கப்புறம் நல்லா நாட் போட்டுட்டிங்க அப்படின்னா ஒரு ரோ வந்து ரெடி ஆகிடும். இதே மாதிரியே நீங்கள் எத்தனை குப்பிகள் வச்சுருக்கீங்களோ அதே மாதிரியே நீங்கள் வந்துட்டு அழகாக ஹேங் பண்ணிக்கலாம். நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி 5 5 தான் தேடி கண்டுபிடிச்சி எடுத்து வச்சிருக்கேன். அதனால் அந்த 5 மட்டும் நான் வந்து எடுத்து வச்சிருக்கேன். இந்த மாதிரி முடிச்சு போடுறப்ப உள் பக்கம் ஒரு பீடு வச்சு முடிச்சு போட்டிங்க அப்படின்னா அது கலண்டு விழாமல் இருக்கும். அது மாதிரி இழுத்துக்கிட்டு வராமையும் இருக்கும். அதனால தான் உள் பக்கமாக ஒரு பீடை வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த மாதிரி போட்டு வச்சுருக்கேன். இப்படி எப்படியோ சுற்றி முடிச்சு போட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் எக்ஸஸாக விட்டுருங்க, இல்லைனா கலண்டு கீழே விழுந்துடும். இப்போ இதே மாதிரியே நான் வந்துட்டு அஞ்சையும் வந்துட்டு அழகாக நான் வந்து ஆர்கனைஸ் பண்ணி எடுத்து வச்சிட்டேன். சேம் கலர்லேயும் பண்ணலாம், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்லேயும் பண்ணலாம், அது உங்களோட சாய்ஸ் தான். அடுத்தது மேலே அதை தொங்க விடணும் பார்த்தீங்களா, அதுக்கு நட்ட நடுவில் ஒரு ஹோல் வந்து போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் அதுக்கு கொஞ்சம் கேப் விட்டு அதுக்கு பக்கத்தில் இன்னொரு ஹோலும் போட்டுட்டு நம்ம எப்போதும் எப்படி முடிச்சு போடுவோமோ அதே மாதிரியே முடிச்சு போட்டு இதுக்கு ஒரு பீடு வச்சு தான் நான் வந்து முடிச்சு போட்டிருக்கேன். முடிச்சு போட்டு தொங்க விட்டோம் அப்படின்னா நம்மளோட ஹேங்கிங் ஆர்கனைசர் ரொம்ப அழகாக ரெடி ஆகிடும். பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இந்த மலைக்கும் அது ஆடுறதுக்கும் டான்ஸ் ஆடுறதுக்கும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி தூக்கி போடுற மத்தாப்பு குச்சி இதெல்லாம் வச்சு நான் ஏற்கனவே 2 வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட வீடியோட லிங்க் பார்த்தீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் அண்ட் முடிஞ்ச ஐ கார்ட்லையும் தரேன், மறக்காம செக் பண்ணி பாருங்க. மழை காலம் ஆரம்பிச்சிச்சு, உங்கள் உடம்ப சேஃபாக பார்த்துக்கோங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.